வணக்கம் நண்பர்களே. சுக்கிர திசை, சுக்கிர திசைக்கு உண்டான பலன்கள். சுக்கிர திசை வந்தால் மொத்தம் இருபது வருஷம். அந்த சுக்கிர திசைக்கு என்ன பலன் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும், சுக்கிர திசைக்கு உண்டான பொது பலன் என்ன, சுக்கிர திசை வந்தால் அந்த ஜாதகருக்கு மாற்றமும் ஏற்றமும் ஏற்படுமா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த சுக்கிர திசைக்கு உண்டான ராசி பலன்களை விரிவாக இந்த டீட்டெயில்ட்டை பார்த்துடலாம். சுக்கிரன் அசுரகுரு, சுக்கிராச்சாரியார், பிருகு, களத்திர காரகன், சுகபோக காரகன் என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவானுக்கு மொத்தம் இருபது வருஷம் திசை. சுக்கிர திசை மட்டும்தான் ஒன்பது நவகிரகத்திலேயே அதிக வருடங்களுடைய திசைன்னு சொல்லலாம். மற்ற சனி பகவானுக்கு பத்தொம்போது வருஷம், ராகுக்கு பதினெட்டு வருஷம், புதன் பகவானுக்கு பதினேழு வருஷம், குரு பகவானுக்கு பதினாறு வருஷம், செவ்வாய்க்கு ஏழு வருஷம், கேதுக்கு ஏழு வருஷம், சூரியன் ஆறு வருஷம், சந்திரன் பத்து வருஷம். இப்படி மற்ற கிரகங்கள் எல்லாமே கம்மியாக தான் வருஷங்களை கொண்டிருக்கும். ஆனால் அந்த சுக்கிரனுக்கு மட்டும் இருபது வருஷம் திசை. ஒரு மனுஷனுக்கு சுக்கிர திசை ஆரம்பித்தா இருபது வருஷம் நடக்கும். அது ஜாதகத்தை பொறுத்து, அதாவது லக்னத்தை பொறுத்து பலன்கள், அந்த சுக்கிரன் அந்த ஜாதகத்தில் இருக்கிற இடத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும், கூட குறைச்ச வரும். இப்போ நான் சொல்ல போகிறது சுக்கிர திசைக்கு உண்ட பொதுவான பலன்களை தான் சொல்ல போகிறேன். சுக்கிர திசை வந்தால் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற பொது பலன் தான் சொல்ல போகிறேன். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் கொஞ்சம் மாறும், கூட குறைச்ச வரும். இப்போ இந்த சுக்கிர திசை வந்துட்டா அந்த ஜாதகரோட வாழ்க்கை முறையே மாறிடும்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனுக்கு முன்னாடி ஒரு ஏழு வருஷம் கேது திசை நடக்கும். அந்த கேது திசையிலே அவங்க வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். கேது திசைக்கு முன்னாடி புதன் திசை, அது வரைக்கும் அவங்க வாழ்க்கை முறை வேற மாதிரி இருக்கும். அந்த கேது திசை வந்துட்டு ஆன்மீக ஈடுபாடு, வாழ்க்கையில் ஒரு பற்று இல்லாத நிலை, விரக்தி, குழப்பம், இது எல்லாமே அந்த கேது திசை அந்த ஏழு வருஷத்துல கொடுத்துருக்கோம். அவங்க லைஃப் ஸ்டைலே மாறி இருந்திருக்கும் அந்த கேது திசையில். அப்படிப்பட்ட கேது திசை முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய சுக்கிர திசை. இந்த சுக்கிர திசையில் பார்த்தீங்கன்னா கேது திசைக்கு அப்படியே உல்டாவா, அதாவது நேர் எதிராக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ ஆன்மீக ஈடுபாடு, கடவுள் பக்தி, வாழ்க்கையை வெறுத்திருந்தாங்களோ இந்த சுக்கிர தசை வந்துச்சுன்னா டோட்டலாக அப்படியே மாறிடுவாங்க. அதாவது குடும்ப வாழ்க்கை சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறது இந்த சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் அனைத்து விதமான சந்தோஷங்களுக்கும் அனைத்து விதமான சுகபோகங்களுக்கும் நம்ம அனுபவிக்கிற ஆடம்பர விஷயங்கள் அத்தனைக்குமே சுக்கிரன் தான் அதிபதி. அதாவது ஆண்களுக்கு குறிப்பாக மனைவிக்கு அதிபதி சுக்கிரன் தான். அதே மாதிரி சொகுசு ஆடம்பர பொருட்கள், வண்டி வாகனம், நகை, பணம், ஆடம்பர விஷயங்கள், தாம்பத்தியம், இது அனைத்துக்குமே சுக்கிரன் தான் காரணம். சுக்கிரன் ஒரு ஜாதகத்தை நல்லா இருந்தால் தான் இது அத்தனையும் அனுபவிக்க முடியும். அதாவது வீடு, வாசல், மனைவி, சுகபோகமான விஷயம், சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள், பொன் பொருள், ஆடை, அணிகலன், ஆபரணம், இது அத்தனையும் அந்த சுக்கிரன் தான். இப்போ சுக்கிரன் வந்து வந்துச்சுன்னா இதற்கு உண்டான ஆசையும் ஈடுபாடும் வந்துடும் அந்த ஜாதகருக்கு. அது வரைக்கும் வேண்டா வெறுப்பாக வாழ்ந்துகிட்டு இருந்தவங்க கேது திசையிலலாம் இந்த சுக்கிர திசை வந்தோடனே வாழ ஆசை வந்துடும். மொதல் அதுவும் ஆடம்பரமாக வாழணும்னு ஆசை வரும். விதவிதமாக ட்ரெஸ் போட்டு பார்க்குறது, நகைகள் மேலே ஒரு ஆசை வரும், பிரியம் வரும். அதே மாதிரி திருமணம் பண்ணி சந்தோஷமாக வாழக்கூடியதுக்கு ஒரு பாக்கியத்தையும் ஆசையையும் அந்த சுக்கிரன் கொடுப்பார். அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி, ஜாதகத்தில் இருக்க சுக்கிரனோட வலிமைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பலன் கூட குறைச்சி நடக்கும். அதே மாதிரி சுக்கிர தசை வந்துட்டாலே கலர் கலர் ட்ரெஸ்ஸு போடணும்னு நினைப்பாங்க, ஊர் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, விதவிதமாக சாப்பிடணும், சொகுசாக வாழணும், ஏசியில் இருக்கணும், விதவிதமான வண்டி வாகனங்களில் போகணும், இது மாதிரி எண்ணங்கள்லாம் அந்த ஜாதகருக்கு தோண ஆரம்பிச்சிடும். அது நடக்குமா நடக்காதுங்கிறது அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. அதுவும் சுக்கிரன் இருக்க வலிமையை பொறுத்து அது கூட குறைச்சி நடக்கும். உதாரணமாக ஒருத்தர் பென்ஸ் காரில் போகிறதும் ஆடி காரில் போகிறதும் சாதாரண அம்பாசிடர் காரில் மாருதி காரில் போகிறதுக்கும் அந்த வித்தியாசம் வந்து அந்த ஜாதகத்தில் தெரியும் இருக்கும். அந்த ஜாதகத்தில் உள்ள கிரக வலிமை, சுக்கிரனோட வலிமை இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி பலனை கொடுப்பார் சுக்கிரன். சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து திசை வந்துச்சுன்னா அதை விட ஒரு சிறப்பான விஷயம் இல்லை. அவங்க வாழ்க்கையில், அதாவது இந்த உலகத்தில் இந்த ஒரு கலிகாலத்தில் என்னென்ன அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமோ அத்தனையும் அனுபவிப்பாங்க. சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்து திசை நடத்தினா. இதே சுக்கிரன் சரியான இடத்துல இல்லை அப்படின்னா அந்த வகையில் ஆசை கொடுத்துருவாரு, ஆனால் அதை அடைய முடியாமல் பிரச்சனைகளை கொடுப்பார். அது சார்ந்த விஷயங்களை, அதாவது மனைவி வகையிலும் சரி, இந்த சொகுசு ஆடம்பர பொருட்கள் விஷயங்களையும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி ஆசையை கொடுத்துருவாரு. ஆனால் அதை அடையிறதுக்கு சிரமங்களையும் கஷ்டங்களையும் கொடுப்பார் சுக்கிரன் சரியான இடத்துல இல்லைன்னா. இதே சரியான இடத்துல சுக்கிரன் இருந்து நல்ல அமைப்பில் இருந்தார், வலிமையாக இருந்தார்னா சகல விதமான சுகபோகங்களையும் அனுபவிப்பாங்க. முக்கியமாக வண்டி வாகனம், வீடு, மனை, சொகுசு ஆடம்பர பொருட்கள், நகை, பணம், இது அத்தனையும் வேணும் வேணுங்கிற அளவுக்கு அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஒரு புது பொலிவு, ஒரு தேஜஸ், ஒரு சந்தோஷம், ஒரு கலை எல்லாமே இந்த ஜாதகருக்கு சுக்கிரதசை ஆரம்பித்தோடனே தானாகவே வந்துடும். இதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இது எல்லாருக்குமே பொருந்தும். இந்த சுக்கிரதசை வந்தோடனே ஆளே மாறிடுவாங்க, கலகலப்பாகிடுவாங்க, சந்தோஷமாயிடுவாங்க. பல நல்ல விஷயங்கள் இந்த சுக்கிரன் சுக்கிரன் வந்து சுபகிரகம், அதுலேயும் அனைத்து சுகபோகங்களையும் தரக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன் மட்டும்தான். அனைத்து, அதாவது இந்த உலகத்தில் அனைத்து விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்கிறதுக்கு காரணமான கிரகம் இந்த சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிர திசையில் இது எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு ஆசை வரும். அது நடக்கிறது நடக்காதது ஜாதகத்தில் உள்ள வலிமையை பொறுத்து இருக்கு, நான் சொன்ன மாதிரி. ஆனால் கண்டிப்பாக அந்த ஆசைகள், அந்த எண்ணங்கள் அந்த ஜாதகருக்கு வந்துடும். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்பிச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.